இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு: தேவனே என்னையும் ஆசீர்வதியும். உபாகமம் 15:5. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். நாம் இருக்கின்ற தேசத்திலே நம்மை மேன்மேலும் ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம் குடும்ப வாழ்க்கையிலே நம்முடைய தேசம் என்பது நாம் வாழ்கின்ற எல்லையாக இருக்கிறது. நாம் வாழ்கின்ற எல்லை நமக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நாம் வாழ்கின்ற எல்லையிலே நம்மை ஆசீர்வதிப்பது ஆண்டவர்தான். தேவனே என்னையும் ஆசீர்வதியும் என்று நாம் ஜெபிப்போம். அந்த எல்லையிலே நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திற்காக, சரீர ஆசீர்வாதத்திற்காக, பொருளாதார ஆசீர்வாதத்திற்காக, நம் பிள்ளைகளின் ஆசீர்வாதத்திற்காக, நம் குடும்பத்தினரின் ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலே நாம் எங்கு பிறக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் முன் குறித்திருக்கிறார். சங்கீதம் 87 அதிகாரம் 5-6 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். சீயோனை குறித்து இன்னான் இன்னான் அதிலே பிறந்தான் என்றும் சொல்லப்படும். உன்னதமானவர் தாமே அதை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தர் ஜனங்களை பேரெழுதும் போது இன்னான் அதிலே பிறந்தான் என்று அவர்களை தொகையிடுவார். நம் ஆவிக்குரிய வாழ்வில் நாம் பிறந்ததை ஆண்டவர் தொகையிடுவார். அடுத்தபடியாக நாம் இருக்கின்ற இடத்திலே ஆண்டவர் நம் உட்காருதலையும் நம் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறார். நாம் நடந்தாலும் படுத்திருந்தாலும் நம் வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும். நம்மையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் என்று சங்கீதம் 139 முதல் 3 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். நாம் இருக்கின்ற இடத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய தேவன்தான். அடுத்தபடியாக அப்போஸ்தலர் 17 அதிகாரம் 26 வசனத்திலே நாம் குடியிருக்க வேண்டிய எல்லைகளையும் ஆண்டவர் இந்த உலகத்திலே குறித்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீது எங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம்.
நாம் குடியிருக்க வேண்டிய எல்லைகளையும் ஆண்டவர் இந்த உலகத்திலே குறித்திருக்கிறார். நாம் இருக்க வேண்டிய வீட்டின் எல்லை, வேலை பார்க்கும் எல்லையையும் ஆண்டவர் நமக்கு முன் குறித்திருக்கிறார். இந்த இடத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கிறது நம்முடைய தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கானான் தேசத்திலே குடியிருக்கும் எல்லைகளை ஆண்டவர் குறித்து வைத்திருந்தார். எதற்காக ஆண்டவர் நம் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார் என்று அடுத்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும் படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. நாம் இருக்கின்ற இடம் வசதியான இடமோ வசதியற்ற இடமோ, அல்லது நாம் விரும்பின இடமோ நாம் விரும்பாத இடமோ, நாம் இருக்கின்ற இடத்திலே ஆண்டவரை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் நமக்கு சமீபமாகத்தான் இருக்கிறார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. நமக்கு கொடுத்திருக்கின்ற இடத்தில் நம்மை ஆசீர்வதிப்பது நம்முடைய தேவனே. நாம் இருக்கின்ற இடத்திலேயே தேவனே என்னையும் ஆசீர்வதியும் என்று ஜெபிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இன்னான் இன்னான் அதிலே பிறப்பான் என்று நாங்கள் பிறக்க வேண்டிய எல்லையையும் கூட நீங்கள் முன்குறித்திருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் குடியிருக்க வேண்டிய எல்லைகளையும் கூட இந்த உலகத்திலே நீங்கள் குறித்து வைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை வைத்திருக்கிற இடத்திலே எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற இடத்திலிருந்து தடவியாகிலும் உங்களை கண்டுபிடிப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து இப்பொழுது வாசித்த வசனங்களின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.